Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை கத்திரிக்காய் வச்சு கடையில் தான் பண்ண போகிறோம். இந்த கடையில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கடையில் பண்ணுறதுக்கு 5 பச்சை கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ கத்திரிக்காவை குக்கரில் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுடலாம். இது கூட ஒரு 10 பல் பூண்டு, 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் 3 வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயிலு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்துடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 4 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு 4 விசிலில் கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. தண்ணியை வேற ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு கத்திரிக்காவை ஒரு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். கத்திரிக்காவை நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ வடிகட்டி வச்ச தண்ணியை கத்திரிக்காவோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துடலாம். இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்ச கத்திரிக்காய் கடைசியில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் கடைசியில் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான பச்சை கத்திரிக்காய் வச்சு கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கடையில் இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.